ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாத்துக்கும் வணக்கம்.
எல்லாத்துக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோங்க.
கோயில் கையங்கிட்டோம்.
ஸோ அதோட vlog தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க, எப்படி நம்மெல்லாம் பண்ணுறோன்னு பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கோயிலுக்கு வந்துட்டோம். இந்தாங்க அந்த கோயில். இது பார்த்தீங்கன்னா பிரம்ம தீர்த்தம். பிரம்ம தீர்த்தம் சொல்கிறேங்க, டீட்டெயிலாக உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயில் வந்திருக்கோங்க. பாருங்க, அம்மாவும் நிக்கிதாவும் நடந்து போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி ஃபுல்லாகவே டெல்டாவோட vlog தாங்க பார்க்க போகிறீங்க. பாருங்க உள்ள. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளே வந்துட்டோம். இந்தாங்க புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோயிலுங்க. அந்த கோபுரம் மட்டும் கிட்டத்தட்ட 1000 டன், அந்த கூம்பு மட்டும் 1000 டன் சொன்னாங்க. ஸ்கூலில் படித்ததுங்க இதெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கரெக்டாக நம்ம இப்போ சாமி பார்க்குறக்காக நின்றுட்டுருக்கோங்க. எல்லாம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு தான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன் எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா சாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் காம்பவுண்டு மட்டும் பாருங்களேன் எவ்வளோ பெருசு இருக்குது.